தமிழகத்தில் ஆண்டாண்டு காலமாக பட்டியலின மக்கள், குறிப்பாக தலித் மக்கள் வசிக்கின்ற பகுதியை காலனி என்றும் சேரி என்றும் அழைப்பார்கள். குறிப்பாக அரசு ஆவணங்களிலும் காலனி பகுதி, சேரி பகுதிகள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆதிக்குடிகள், ஆதித்தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள், தலித் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் அந்த காலனி என்ற பெயரை தீண்டாமையின் அடையாளமாக உள்ளது. அதனை உடனடியாக நீக்கப்படும் என இன்றைக்கு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழக சட்டமன்ற வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை இன்று வெளியிட்டிருக்கிறார். அதற்கு ஈரோடு மாவட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகள் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால், ஆதித்தமிழர்கள், ஆதிக்குடிகளினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த மக்களை சேரிக்கு ஒதுக்குப்புறமாக காலனி என்று ஒரு தீண்டாமையின் மறுவடிவமாக அடையாளமாக இருந்த அந்த சொல்லை இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் அந்த அரசு பதிவேடுகளிலிருந்தும் அரசு ஆவணங்களிலிருந்தும் அந்த சொல்லை யாரும் பயன்படுத்தக்கூடாது என்று சட்டமன்றத்தில் அறிவிப்பு செய்திருக்கார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த திராவிட மாடல் சமூக நீதி ஆட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. அதற்கு நாங்கள் சமூக நீதி மக்கள் கட்சி சார்பாகவும் திராவிட விடுதலை கட்சி சார்பாக நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Erode Vadivel Raman.